ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும், இட்லி தோசை சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் ஒரு 8 முட்டை எடுத்திருக்கேன். முட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா வறுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. 5 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கல்பாசி, அதிகமாக சேர்த்துடாதீங்க. இது கூட 2 ஏலக்காய், 2 பிரியாணி இலை, 2 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இது குழம்புக்கு நல்லா வாசனையாக இருக்கும். கடைசியாக கால் மூடி தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட 2 வரமிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 3 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சுடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பொடி முன்னாடியே சேர்த்துட்டோன்னா அடி பிடிச்சிருங்க. அப்புறம் தக்காளியெல்லாம் நல்லா மசியாமல் போயிடும். அதனால தான் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இந்த பொடியெல்லாம் சேர்த்துக்கிறது. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாங்க. குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ரொம்பவும் சேர்த்துறாதீங்க. நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க, பெரிய டம்ளரில். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடிக்கடி கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். வேக வச்சுருக்கிற முட்டையை எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்புல சேர்த்துக்கலாங்க. அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு முட்டையாக சேர்த்துக்கலாம். முட்டை மேலே கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி கீரல் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டே இருங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சுங்க. மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். எல்லா முட்டையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். இந்த முட்டை குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.